கனடாவின் மிசிசாகாவைச் சேர்ந்த ட்ராம் பாங் என்ற பெண் இந்த ஆண்டு மீண்டும் லொட்டரியை வென்றுள்ளார். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அவரும் அவரது 4 சக ஊழியர்களும் $60 மில்லியன் மதிப்புள்ள மிகப்பெரிய லொட்டரி பரிசை வென்றனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் $12 மில்லியன் மதிப்புள்ள பரிசு கிடைத்தது. இப்போது இன்ஸ்டன்ட் கோல்டன் மல்டிப்ளையர் என்கிற ஸ்கிராட்ச் டிக்கெட் விளையாட்டிலிருந்து அவர் மேலும் $250,000 வென்றுள்ளார். இந்த நிலையில் தான் ஆச்சரியப்பட்டதாகவும் அதை நம்ப முடியவில்லை எனவும் ட்ராங் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் 2 முறை மின்னல் தாக்கியது போல் உணர்ந்ததாக அவர் நகைச்சுவையாக கூறியுள்ளார். வெற்றி பெற்ற டிக்கெட்டை ஒரு பெட்ரோல் பங்கில் மது அருந்துவதற்காக நிறுத்தும் போது தற்செயலாக வாங்கியுள்ளார். மறுநாள் காலை மீண்டும் வெற்றி பெற்றதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். இப்போது ஓய்வு பெற்றுள்ள ட்ராங் இந்த புதிய பரிசு தொகையை சில பில்களை செலுத்தவும் பயணம் செய்யவும் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளாராம்.